வணக்கம், welcome to Tenkasi Properties. நாம் இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் வல்லம் வல்லமில் செங்கோட்டை டு குற்றாலம் ரோட்டு பக்கத்துலேயே ஒரு சூப்பரான வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. மொத்தம் மூணு வீடாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன், செகண்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் அஞ்சு சென்ட் லேண்ட் ஏரியாவில் மூவாயிரத்தி அறநூறு சதுரடியில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு இப்போ சேல்ஸ்க்கு வந்திருக்கு. கொஞ்சம் பழைய வீடு. மொத்தம் மூவாயிரத்தி அறநூறு சதுரடி இருக்குது. வீட்டோட கார் பார்க்கிங் பாருங்கள், மூணு நாலு கார் பெரிய கார் விட்டுக்கலாம். நல்ல பெரிய கார் பார்க்கிங்காக இருக்குது. ரெண்டல் பர்பஸ்க்கு இந்த வீடு சூட்டபுளாக இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் நீங்கள் இருந்துட்டு ஃபஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் ரெண்டு வீட்டையுமே ரெண்டல் ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். இப்போ நல்ல ரெசிடென்சியல் ஏரியாவில் ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்திருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு வாங்கி தரோம். இது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்க வீடு. மொத்தம் மூணு வீடு இருக்கிறதுனால மூணு இபி சர்வீஸ் இருக்குது, மூணு பஞ்சாயத்து வாட்டர் இருக்குது, மூணு தீர்வு போட்டிருக்காங்க. இங்கே மூணு வீடாக தனித்தனியாகவும் ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். காத்து கார் பார்க்கிங் நல்ல பெரிய கார் பார்க்கிங்காக இருக்குது. இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னா நம்ம செங்கோட்டை பார்டரில் இருந்து குற்றாலம் வர ரோட்டில் இந்திரா மேரேஜ் ஹாலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குது. அந்த ரோட்டில் இருந்து ரொம்ப பக்கத்துலேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் வீட்டில் ரெண்டு பெட்ரூம் ஒரு ஹால் கிச்சன் இருக்குது. ஒரு பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமும் இன்னொரு பெட்ரூமுக்கு வெளியில் செப்பரேட்டாக ஒரு பாத்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட கிச்சன் கிச்சனில் பின்னாடி ஒரு புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. இந்த ஏரியாவில் ரெண்டலுக்கு மாதத்துக்கு எட்டாயிரம் ரூபாயிலிருந்து பட்ட பத்தாயிரம் ரூபாய் வரைக்கும் ரெண்டல் இன்கம் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் மூணு வீடு இந்த வீடை வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணு வீடுமே ரெண்டல் கொடுத்தா மாதம் ஒரு முப்பதாயிரம் ரெண்டல் இன்கம் கிடைக்கும் இப்போதைக்கு. அப்படி இல்லை நீங்கள் ஒரு வீடு சொந்தத்துக்கு வச்சுட்டு மீதி ரெண்டை நீங்கள் ரெண்டலுக்கு விட்டுக்கலாம். ரெண்டலுக்கு விட்டுற வீட்டிலேருந்து வர்ற இன்கம்மை நீங்கள் பேங்க் லோனுக்கு அடைக்கலாம். இந்த வீடு ப்ராப்பர்ட்டியை பேங்க் லோன் போட்டு வாங்கிட்டு ரெண்டல் இன்கம் வச்சு பேங்க் லோனை கொஞ்சம் கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணலாம். செங்கோட்டை டு குற்றாலம் ரோடு பக்கத்தில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது. ரொம்ப நல்ல ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கன்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். வித் கார் பார்க்கிங்கோட இந்த வீடு அமைஞ்சிருது. இது ஃபஸ்ட் ஃப்ளோரில் உள்ள வீடு. கிரவுண்ட் ஃப்ளோரில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் செகண்ட் ஃப்ளோர்லேயும் இருக்குதுங்க. ஃபஸ்ட் ஃப்ளோரில் உங்களுக்கு பால்கனி வரும். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டியோட ரேட் டீடைல்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிவிடுங்க. வாங்கணும்னு நினைக்கிறவங்க கால் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங்.